தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக மூத்த பெண் தலைவர் திமுகவில் இணைந்தார். அதிமுக மூத்த பெண் தலைவர் திமுகவில் இணைந்தார். முன்னாள் முதலமைச்சர் அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தேர்தல் 2026 வருகின்றது. அரசியலில் செல்லா காசுகள், அரசியல் எதிர்காலம் இல்லாதவர்கள் மாற்றுக் கட்சியில் இணைவது வழக்கமான ஒன்றுதான். தற்பொழுது அதிமுக கூடாரம் காலியாகி வருகிறது. தொடர்ந்து 10 தேர்தல்களில் தோல்வி. வருகிற சட்டசபை தேர்தல் அதிமுகவுக்கு வாழ்வா சாவா என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே அதிமுகவிலிருந்து சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோர் பிரிந்து தனி அமைப்புகளை நடத்தி வருகிறார்கள். பிரிந்தவர்கள் ஒன்று கூடினால்தான் வெற்றி நிச்சயம். தற்பொழுது அதிமுக ஓபிஎஸ் அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழுவை நடத்தி வருகிறார். அதிமுக ஓபிஎஸ் அணியின் IT wing மாநில செயலாளராக இருந்தவர் உசிலம்பட்டி கீதா. உசிலம்பட்டியை சார்ந்தவர் கீதா ஓபிஎஸ் அணியின் IT wing மாநில செயலாளராக இருந்தார். அவர் நேற்று ஓபிஎஸ் அணியிலிருந்து விலகினார். உசிலம்பட்டிக்கு வருகை தந்த மதுரை மாவட்ட செயலாளர் மணிமாறன் அவர்களை சந்தித்து தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டார். அவர் அதிமுகவில் இணைவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஓபிஎஸ் அதிமுகவில் இணையக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை. தன்னுடைய அரசியல் எதிர்காலம் கருதி உசிலம்பட்டி கீதா திமுகவில் இணைந்தார். இது ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. ஓபிஎஸ் கூடாரம் காலியாகி வருகிறது. இன்னும் ஒரு சில நாட்களில் வைத்தியலிங்கம், வெல்லமண்டி நடராஜன் உள்ளிட்ட பலர் திமுகவில் இணைய உள்ளனர்.